பாடலும் வரலாறும் த பாகம் பதிமூன்று. யுத்தம் செய்வோம் வாரும் கிறிஸ்து வீரரே. பாமாலை முன்னூற்றி எண்பத்தி நான்கு. ஆன்வர்ட் கிறிஸ்டியன் சோல்ஜர்ஸ். நீங்கள் பலம் கொண்டு திடமனதாயிருங்கள், உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உன்னோடே கூட வருகிறார். உபாகமம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் ஆறாம் வசனம். இரண்டாம் உலக மகா யுத்தம் நடந்து கொண்டிருக்கும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி கனடா நாட்டுக்கு கிழக்கில் இருக்கும் நியூஃபவுண்ட்லேண்ட் தீவுக்கருகில் பிரின்ஸ் ஆஃப் வேல்ஸ் என்னும் போர்க்கப்பலின் மேல்தட்டில் பிரிட்டிஷ் பிரதமர் வின்ஸ்டன் சர்ச்சிலும் அமெரிக்க ஜனாதிபதி ரூஸ்வெல்ட்டும் இரு நாடுகளின் கப்பல் படையினருடன் ஞாயிறு காலையில் காலை ஆராதனைக்காக அணிவகுத்து நின்றனர். அவ்வாராதனையில் சர்ச்சிலின் வேண்டுகோளுக்கிணங்கி யுத்தம் செய்வோம் வாரும் என்னும் பாடல் எல்லாராலும் மிக உற்சாகத்துடன் பாடப்பட்டது. இச்சந்திப்பில்தான் அட்லாண்டிக் சாசனம் வகுக்கப்பட்டது. இப்பாடலை பாடும்போது கீழ்நோக்கி சென்று கொண்டிருந்த உலகத்தை காப்பாற்றுவதற்காகவும் கடவுளின் நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காகவும் இரு கிறிஸ்தவ நாடுகளுக்கும் மேலோகிலிருந்து எக்கால தொனி உண்டானது போல தனக்கு தோன்றியது என்று சர்ச்சில் பின்னாட்களிலே கூறியுள்ளார். இப்பாடலை எழுதிய ஃபாரிங் கோல்ட் போதகர் ஆங்கிலிக்கன் சபையைச் சேர்ந்தவர். அவர் இங்கிலாந்தில் டெவான்ஷியர் என்னுமிடத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி நான்காம் ஆண்டு பிரபுக்கள் மரபில் பிறந்தார். தனது தந்தைக்கு மூத்த குமாரனாதலால் திரண்ட ஆஸ்தியை பெற்று சொகுசாக வாழ்ந்து கொண்டிருந்தார். ஆயினும் ஏழை குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு பெண்ணை கண்டு அவளையே மணந்து கொண்டார். பின்னர் குருப்பட்டம் பெற்று பல சபைகளில் திருப்பணியாற்றினார். சில ஆண்டுகளுக்கு பின் அவர் யார்க்ஷயர் மாகாணத்தில் உள்ள ஹார்பரி கிராமத்தில் போதகராக ஊழியம் செய்ய நியமனம் பெற்றார். அச்சபையில் பரிசுத்த ஆவியின் திருநாளுக்கு அடுத்த நாளாகிய திங்கள் விட் மண்டே சிறுவர்களின் விழாவாக கொண்டாடப்படுவது வழக்கம். அன்றைய தினம் ஊரில் உள்ள சிறுவர்கள் யாவரும் நல்ல ஆடைகள் அணிந்து கொடிகளை பிடித்து பாட்டு பாடிக்கொண்டு தெரு தெருவாக ஊர்வலம் வருவார்கள்.
ஊர்வலத்தில் பாடுவதற்கேற்ற பாடல்களை தேர்ந்தெடுக்க பாரிங்கோல்ட் போதகர் கேட்டுக்கொள்ளப்படவே அவர் பல பாட்டு புத்தகங்களில் தேடி பார்த்தும் கிடைக்கவில்லை. ஆனால் அவற்றிலிருந்த பாடல்கள் ஒன்றும் அவருக்கு திருப்தியாகவும் தோன்றவில்லை. ஆகவே அவர் தாமே ஒரு பாடலை எழுத தீர்மானித்து யுத்தம் செய்வோம் வாரும் என்னும் பாடலை எழுதினார். இளைஞர்கள் கிறிஸ்துவுக்காக போர் செய்ய செல்லும் வீரர்கள் என்னும் எண்ணத்தோடு எழுதப்பட்டது. மறுநாள் இப்பாடலை மிகவும் உற்சாகத்தோடு பாடிக்கொண்டு ஹார்பரி சிறுவர்கள் ஊர்வலம் சென்றனர். இப்பாடல் ஹார்பரியில் நடந்த ஊர்வலத்துக்காக எழுதப்பட்டிருந்ததாயினும் இப்போது உலகமெங்கும் கிறிஸ்துவை சிறுவர்களின் அணிவகுப்பு பாடலாக பல மொழிகளில் பாடப்பட்டு வருகிறது. இப்பாடலின் சிறந்த மதிப்பிற்கு அதன் ராகம் ஒரு முக்கிய காரணமாகும். சென்ட் கெட்ரூட் என்னும் இவ்ராகம் சர் ஆர்த்தர் சல்லிவன் என்னும் சங்கீத நிபுணரால் இயற்றப்பட்டது. பாரிங்கோல்ட் போதகர் ஒரு சிறந்த எழுத்தாளர். அவர் ஏராளமான பாடல்களும் செய்யுள்களும் கட்டுரைகளும் எழுதியுள்ளார். அவர் எழுதிய இதர பாடல்களின் பிரபலமானவையில் கீழே தருகிறோம். துக்கம் திகில் இருள் சூட பாமலை முன்னூற்றி எண்பத்தி இரண்டு, உயிர்த்தெழும்பும் காலை தன்னில் பாமாலை முன்னூற்றி தொண்ணூற்றி ஆறு, Now the day is over S S இருநூற்றி தொண்ணூற்றி ஆறு. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் இரண்டாம் தேதி தமது தொண்ணூறாம் வயதில் காலமானார். தேவன் நமக்கு தந்த இப்பாடலுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செய்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.